மாய ராணி கதைகள்-ரஞ்சனியும் ரகசிய குகையும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மாய ராணி கதைகள் சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பகுதி முப்பத்தி ரெண்டு. ரஞ்சனியும் ரகசிய குகையும். ரஞ்சனி, ராகுல், அபிக்கிளி மற்றும் டக்ளஸ் அரண்மனையில் உள்ள மந்திர நூலகத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போது டக்ளஸ் ரஞ்சனி மற்றும் ராகுலை பார்த்து, இங்குள்ள நூலகம் விசித்திரமானது. ஏன் என்றால் மனிதர்கள் வாழும் உலகில் உள்ள நூலகங்களில் மனிதர்களே அவர்கள் விரும்பும் புத்தகங்களை தேர்ந்தெடுப்பர். ஆனால் இந்த மந்திர நூலகத்தில் உள்ள புத்தகங்கள் தான் அந்த புத்தகத்தை படிக்க தகுதியான மாயாவிகளை தேடி போகும். நீங்கள் புத்தகங்கள் படிக்கும் மேஜையில் அமர்ந்தால் மட்டும் போதும் என கூறுகிறார். அதை கேட்ட இருவரும் சரி என தலையாட்டுகின்றனர். அங்கே ஒரு மிகப்பெரிய கதவு தானாகவே திறக்கிறது. அதற்குள்ளே அனைவரும் செல்கின்றனர். அந்த அறை முழுவதும் முன்னூத்தி அறுபது டிகிரியில் மந்திர புத்தகங்களால் சூழப்பட்டுள்ளது. மேலும் அது ஒரு நீள் உருளை வடிவ நூலகமாக உள்ளது. அனைவரும் தலைக்கு மேலே பார்க்கிறார்கள். ஆங்காங்கு பறக்கும் மேஜைகளில் மாணவ மாணவிகள் அமர்ந்து புத்தகங்கள் படிக்கின்றனர். அவர்களுக்கு புத்தகங்களை சிறிய வடிவ பறக்கும் குள்ள மனிதர்கள் நூலக புத்தக அலமாரிகளில் இருந்து கொண்டு வந்து கொடுக்கவும் திருப்பி அதை அலமாரியில் சீராக அடுக்கவும் செய்கின்றனர். கீழ்ப்பகுதியில் நூலக காப்பாளர் அஸ்வி இருக்கிறாள். அவள் அழகிய பெண்ணாகவும் பார்க்க மிகவும் சிறிய அளவில் இருக்கிறாள். அஸ்வியின் முதுகில் பட்டாம்பூச்சி போல இறக்கை உள்ளது. இவர்களுக்கு அருகே அஸ்வி பறந்து வருகிறாள். டக்ளஸ் அஸ்வியை பார்த்து, இவர்களுக்கு புத்தகங்கள் எடுத்துக்கொள்ள தலைவி அனிசா அனுமதி அளித்துள்ளார். எனவே இவர்கள் கேட்கும் புத்தகங்களை கொடுங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். அஸ்வி ரஞ்சனி ராகுலை அன்புடன் வரவேற்கிறாள். மேலும் அபிக்கிளி அஸ்விக்கு வணக்கம் தெரிவிக்கிறது. அஸ்வி ரஞ்சனி ராகுலிடம் உங்களுக்கு தேவையான புத்தகங்கள் எடுத்து கொள்ளுங்கள் என கூறுகிறார். அதற்கு ரஞ்சனி, எவ்வாறு எடுத்துக்கொள்வது, படிக்கும் மேஜைகள் அனைத்தும் தலைக்கு மேலே பறக்கிறதே என சொல்கிறாள். சிரித்துக்கொண்டே அஸ்வி ஒரு நீண்ட பலகையில் ரஞ்சனி ராகுலை நிற்க சொல்கிறாள். அபிக்கிளி ரஞ்சனி தோளில் அமர்ந்து கொண்டது. அஸ்வி கையில் உள்ள மஞ்சள் நிற மந்திரக்கோலை மெதுவாக அசைக்கிறாள். அந்த பலகை தானாகவே மேலே எழும்புகிறது. அது காலியாக இருந்த மேஜைக்கு அருகே செல்கிறது. அங்கே ரஞ்சனி ராகுல் அமர்ந்து கொள்கின்றனர். மேலும் புத்தகங்கள் எப்படி எடுத்துக்கொள்வது என ராகுல் அஸ்வியிடம் கேட்கிறான். அதற்கு அஸ்வி, மந்திர புத்தகங்களை இங்குள்ள பறக்கும் குள்ள மனிதர்கள் எடுத்து தருவார்கள். சில நேரம் தானாகவே உங்கள் மேஜைக்கு பறந்து வரும் என கூறி தனது இருக்கைக்கு செல்கிறார். பறக்கும் குள்ள மனிதர்கள் அங்குள்ள அனைத்து மாயாவி மாணவர்களுக்கும் புத்தகங்களை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். ரஞ்சனி மற்றும் ராகுல் பலமுறை அவர்களை அழைத்தாலும் கேட்காமல் கடந்து செல்கின்றனர். அபிக்கிளி ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்துக் கொடுக்க முயற்சி செய்கிறது. ஆனால் அது தோல்வியில் முடிகிறது. மிகவும் களைப்படைந்த மூவரும் மேஜையில் தலை வைத்து நமக்கு புத்தகங்கள் கிடைக்காது போல என புலம்புகின்றனர். அப்போது அங்கு தானாகவே இரண்டு புத்தகங்கள் பறந்து வந்து விழுகிறது. அதை பார்த்த ரஞ்சனி, ராகுல் மற்றும் அபிக்கிளி ஆச்சரியப்படுகின்றனர். அது என்ன புத்தகங்கள்? அதை பற்றி அடுத்த பகுதியில் பார்ப்போம்.